Birthday today my birthday, happy happy birthday today my birthday. தேவமாதா பிறந்த நாளில் நானும் பிறந்தேனே. மாதா பெயரின் நினைவாக எனக்கு பெயர் வைத்தனரே. என் பெயர் ஜெயஸ்ரீயே. பட்டு பாவாடை அணிந்து கொண்டு புன்னகை முகத்தில் சுமந்து கொண்டு கேக் வெட்டி மகிழ்ந்தேனே. மாமா, மாமி, தாத்தா, பாட்டி, அம்மா, பெரிம்மா, மாமா பசங்க அனைவருக்கும் கேக் நா கொடுத்தேனே. கொண்டை போட்டு பூவை சுற்றி நெத்தி சிட்டி போட்டு விட்டு டிங் டிங் என்று ஆடிடும் தோடை எனக்கு மாட்டிவிட்டு விரலுக்கு மோதிரம் போட்டு விட்டு கண்ணை பறிக்கும் வண்ணத்திலே பட்டு பாவாடை போட்டு விட்டு புகைப்படம் எடுத்தனர் என்னையே. Happy happy birthday today my birthday.